கனவோ கண்ணோரமாய் காதோடு நெஞ்சோடு நெஞ்சோடு நெஞ்சோரமாய் நீ தோராதே தோராதே மாயாதே மாயாதே யாய்.
Hi hello welcome back to my YouTube channel. நீங்கள் வந்து பிரவீல் வந்து பார்த்துருப்பீங்க. பிரவீல் வந்து பார்த்த மாதிரி சூப்பராக வந்து ஒரு லவ் சாங் ரொம்ப ஷார்ட் அண்ட் சிம்பிளாக க்யூட்டாக அப்படி உங்கள் பிக்கு மட்டும் ஆட் பண்ணி வீடியோ வந்து ரொம்ப பெஸ்ட்டாக வந்து மேக் வந்து பண்ணுற சொல்லிட்டு டீட்டெயிலில் வந்து முடிஞ்ச டீட்டெயிலில் வந்து நம்ம வந்து பார்த்துக்கலாம். ஓகேங்களா? ஃபஸ்ட் வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் வந்து பார்த்துங்க, அப்புறம் பெஸ்ட்டாக வந்து மேக் வந்து பண்ணி முடியுங்களா? ஃபஸ்ட்டு வந்து ஆப் வந்து இன்ஸ்டாகிராம் வந்து பண்ணுங்க. ஆப் லிங்க் பார்த்தீங்கன்னா கீழே பார்த்தா இன்ஸ்டாகிராம் பேஜோட லிங்க் இருக்குது. பேஜ் ஃபைண்ட் பண்ணி ஃபாலோ பண்ணுங்க. மேலே வந்து ஆப்க்கான லிங்க் வந்துருக்கு. ஓகேங்களா? ஆப் இன்ஸ்டால் பண்ணி வந்து பண்ணிவிட்டு இந்த சிங்கிள் ப்ராஜெக்ட் வந்து ஆப்பில் வந்து இம்போர்ட் பண்ணோம். எப்படி இம்போர்ட் பண்ண சொல்லிட்டு ஒரு வீடியோ வந்துருக்கு. செக் பண்ணி ப்ராஜெக்ட் இம்போர்ட் வந்து பண்ணிங்க. ஓகேங்களா? பண்ணிவிட்டு இப்போ நான் சொல்கிற ஸ்டெப் மட்டும் ஃபாலோ பண்ணி வீடியோ வந்து எடிட் வந்து பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஃபஸ்ட்டு ப்ராஜெக்ட்டை கிளிக் பண்ணுங்கள். ப்ராஜெக்ட்டை கிளிக் பண்ணிட்டு கீழே ஸ்க்ரோல் பண்ணுங்க. கீழே பார்த்தா ஒரு மியூசிக் லேயர், நெக்ஸ்ட் ஒரு பேக்ரவுண்ட் இமேஜ்க்கான லேயர் இருக்கும். நெக்ஸ்ட் மேலே பார்த்தா ரிமூவ்னு சொல்லிட்டு வந்து க்ரீன் கலர் லேயர் நான் வந்து இந்த மாதிரி லைனாக வந்து கொடுத்துருப்பேன். இது மாதிரி வந்து green colour layer remove machine வந்து பண்ணியிருக்கோம். நெக்ஸ்ட் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஸ்க்ரோல் பண்ணிட்டு போனால் இமேஜ் சொல்லிட்டு சம் லேயர் வந்து கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? இதில் வந்து எப்படி உங்கள் பிக்கை வந்து ஆட் பண்ணணும், என்னென்ன ஸ்டெப் வந்து ஃபாலோ பண்ண சொல்லிட்டு நான் டீட்டெயிலாக வந்து எக்ஸ்பிளைன் வந்து பண்ணுறேன். முடியாத ஸ்கிப் பண்ணாமல் வந்து பார்த்துங்க. ஓகேங்களா? ஓகே, ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பேக் வந்துங்க. பேக் வந்துட்டு கீழே பாருங்கள், green colour plus and plus circle மாதிரி ஆப்ஷன் கிளிக் பண்ணுங்கள். இப்போ பார்த்தா சம் ரேஷியோ இருக்கிற பார்த்தா 4:4 ரேஷியோ செலக்ட் வந்து பண்ணிவிட்டு கீழே பாருங்கள் கிரியேட் ப்ராஜெக்ட்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் வந்து கொடுத்து ஒரு ப்ராஜெக்ட் வந்து கிரியேட் வந்து கொடுத்துக்கோங்களா. நெக்ஸ்ட்டு கீழே பாருங்கள் ரைட் சைடு வந்து ஒரு க்ரீன் கலர் ப்ளஸ் ஆகும் கிளிக் பண்ணுங்கள். மீடியம் ஃபோல்டர் சூஸ் பண்ணுங்கள். சூஸ் பண்ணிவிட்டு எந்த ஃபோல்டரில் வந்து இமேஜ் வந்து சேவ் வந்து பண்ணிடலாம். ஒன்ஸ் அந்த ஃபோல்டர் வந்து செலக்ட் பண்ணிங்க. ஓகேங்களா? செலக்ட் பண்ணிவிட்டு இப்போ உங்கள்கிட்ட இருக்குல்ல எல்லா இமேஜும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா லைனாக உங்கள்கிட்ட பார்த்து நிறையா எத்தனை இமேஜ் இருக்கோ இப்போ எல்லா இமேஜுமே நான் சொல்கிற ஸ்டெப் மட்டும் வந்து ஃபாலோ வந்து பண்ணிக்கோங்களா. ஃபஸ்ட் ஒரு இமேஜ் கிளிக் பண்ணுங்கள். மேலே பாருங்கள் ரைட் சைடு ஒரு ப்ளஸ் ஆகி சொல்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணி பிக் ஆட் பண்ணுங்க. ஆட் பண்ணிட்டு சேம் அதே ரைட் சைடு டாப்பில் ஒரு 3 ஆட் போட்டு சர்க்கிள் கிளிக் பண்ணிட்டு ஃபிஃப்த்தாக இருக்க ஃபில் கமிஷன் கிளிக் பண்ணால் இந்த மாதிரி சைடில் இருக்க பாருங்கள் பிளாக்லாம் வந்து ஃபில் வந்து ஆகிடும். ஓகேங்களா? ஆகிட்டு முடிச்ச உடனே நெக்ஸ்ட் மேலே ரைட் சைடில் ஏறாக்கான பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு தேர்ட் ஒன்னாக பார்த்தா கரண்ட் ஃப்ரேம் எஸ் பிஎன்ஜின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் கிளிக் பண்ணிட்டு எக்ஸ்போர்ட் பண்ண கிளிக் பண்ணி எக்ஸ்போர்ட் வந்து கொடுங்க. ஃபுல்லாக வந்து எக்ஸ்போர்ட் ஆகி முடிஞ்சுன்னா இமேஜ் வந்து ஒரு சைஸில் வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும். கரெக்டாக 4:4 ரேஷியோ வந்து கிடைக்கும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து சேவ் ஆப்ஷன் கிளிக் பண்ணி இமேஜ் வந்து சேவ் பண்ணி எடுத்துங்க. நெக்ஸ்ட் க்ளோஸ் கொடுத்துங்க. நெக்ஸ்ட் அப்படியே பேக் வந்துங்க. ஓகேங்களா? பேக் வந்துட்டு இப்போ இந்த ப்ராஜெக்ட்லேயே பார்த்தீங்கன்னா இருங்க, பேக் வராதிங்க. இந்த பிங்க் டிலேட் பண்ணிட்டு அங்கே உங்கள்கிட்ட இருந்துச்சு பாருங்கள், எல்லா பிக் ஆட் பண்ணி ரீசைஸ் பண்ணி எடுத்துங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் இந்த ப்ராஜெக்ட் வந்து டிலேட் வந்து பண்ணிங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் இப்போ இந்த புக் மார்க் ஆப்ஷன் ஓப்பன் வந்து பண்ணிங்க. ஓகேங்களா? ஓப்பன் வந்து பண்ணிவிட்டு இப்போ வந்து பார்த்தா இந்த ரிமூவ்னு மென்ஷன் பண்ணிக்கலாம். இந்த இடத்துல நீங்கள் இப்போ வந்து பிக்கை வந்து ஆட் வந்து பண்ணக்கூடாது.
எப்படி எங்கே ஆட் பண்ணோன்னா இங்கே இமேஜின் மென்ஷன் பண்ணிட்டு பாருங்க. லைனாக பார்த்தா தெரியும் பாருங்க, இமேஜ்னு சொல்லிட்டு அந்த க்ரீன் கலர் லேயர் மேலே இருக்கு பாருங்க. இப்போ இமேஜின் மென்ஷன் பண்ணிக்கிற லேயரில் இப்போ நீங்கள் டேரெக்டாகவே லேயரை கிளிக் பண்ணிவிட்டு கீழே பாருங்க கலர் அண்ட் ஃபில்னு சொல்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணிவிட்டு இந்த நம்பர்லாம் போட்டு ஸ்டார் போட்டு ஃப்ரேமுக்காக கிளிக் பண்ணிட்டு பிக்கு மேலே ஃபோல்டர் சூஸ் பண்ணிட்டு ஐ மோஷன் ஃபோல்டர் சூஸ் பண்ணிங்கன்னா நீங்கள் கிராப் பண்ண பிக் இருக்கும். அந்த பிக்கு செலக்ட் பண்ணிட்டு ரைட் டாப்பில் ஒரு க்ரீன் கலர் ஒரு ப்ளஸ் ஆகி ஒயிட் கலராக கிளிக் பண்ணிங்கன்னா பிக்கு இது மாதிரி பேக்ரவுண்டில் வந்து உங்களுக்கு வந்து செட் வந்து ஆகிடும். ஓகேங்களா? இப்போ நெக்ஸ்ட்டு என்னென்னா இதே மாதிரி இப்போ இந்த இமேஜ் மென்ஷன் பண்ணிக்கிற இடத்துல பிக்கை வந்து ஆட் பண்ணிப்பீங்க. ஆனால் ரிமூவ்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணி ஒரு க்ரீன் கலர் லேயர் இருக்கும். அதெல்லாம் நீங்கள் வந்து இமேஜ் வந்து பேக்ரவுண்ட் வந்து ரிமூவ் வந்து பண்ணலாம். இப்போ என்ன பண்ணால் பார்த்தா ஃபோட்டோ ரூம்னு ஒரு ஆப் இருக்குது, ப்ளே ஸ்டோரில் இருக்கு பாருங்கள். ஃபோட்டோ ரூம்னு சொல்லிட்டு சர்ச் பண்ணால் உங்களுக்கு வந்து ஆப் வந்து வரும். இப்போ இந்த ஆப் வந்து இன்ஸ்டால் வந்து பண்ணிவிட்டு ப்ளஸ் ஆக கிளிக் பண்ணிவிட்டு இப்போ என்ன பண்ண போகிறீங்கன்னா நீங்கள் வந்து இப்போ ரீசைஸ் வந்து பண்ணிங்களே, இது மாதிரி ரீசைஸ் பண்ணிங்களே இப்போ பிக்கை இந்த பிக்கு வந்து கிளிக் பண்ணிவிட்டு லோட் ஆகிட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பேக்ரவுண்ட் வந்து எரஸ் இருக்கும். கிளிக் பண்ணி எரஸ் பண்ணி சேவ் பண்ணிங்க. ஓகேங்களா? கரெக்டாக இப்போ நீங்கள் அந்த ரீசைஸ் பண்ண இமேஜ் தான் பேக்ரவுண்டு வந்து ரிமூவ் பண்ணி எடுக்க போகிறீங்க. ஓகேங்களா? எடுத்து முடிச்சிட்டிங்களா? நெக்ஸ்ட் வந்து ப்ராஜெக்ட் வந்து ஓப்பன் வந்து பண்ணிக்கோங்க. ப்ராஜெக்ட் வந்து ஓப்பன் வந்து பண்ணிவிட்டு இப்போ அந்த உங்கள் கிட்ட இருக்கிற அந்த ப்ராஜெக்ட் வந்து ஓப்பன் வந்து பண்ணிக்கோங்களா. ஓப்பன் வந்து பண்ணிவிட்டு இந்த ரிமூவ் மென்ஷன் பண்ணிக்கல அந்த லேயரை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் வந்து கொடுத்தோன்னா கீழே பார்த்தா கலர் அண்ட் ஃபில்னு சொல்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். இந்த நம்பர்லாம் போட்டு ஸ்டார்ட் ஃப்ரேமாக கிளிக் பண்ணிவிட்டு இப்போ மேலே வந்து ஃபோல்டர் சூஸ் பண்ணிவிட்டு ஃபோட்டோ ரூம்னு சொல்லிட்டு ஒரு ஃபோல்டர் இருக்கும் பாருங்கள், அங்கே போங்க. போயிட்டு பார்த்தீங்கன்னா தெரியும் நீங்கள் ரிமூவ் பண்ண பிக் வந்து இருக்கும். ஓகேங்களா? அதில் நீங்கள் ரிமூவ் வந்து பண்ணுறீங்கன்னா எல்லா பிக்கும் வந்துருக்கும். இப்போ பிக்கு செலக்ட் பண்ணிட்டு மேலே பாருங்கள் ரைட் ப்ளஸ் ஆகிமா சொல்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணிங்கன்னா இது மாதிரி வந்து பிக்கு பார்த்தா உங்களுக்கு வந்து பர்ஃபெக்டாக உங்களுக்கு வந்து இது மாதிரி வந்து ஆட் வந்து ஆகிடும். ஓகேங்களா? இதே மாதிரி கண்டினியூஸாக ஒரு ஒரு லேயராக ரிமூவ் மென்ஷன் பண்ண லேயர்லேயும் பிக் ரீப்ளேஸ் வந்து பண்ணிங்கன்னா ரிசல்ட் வந்து கிடச்சிரும். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா குரூப் 1, குரூப் 2, குரூப் 3 சொல்லிட்டு லைனாக பார்த்தா இது மாதிரி உங்களுக்கு வந்து ஒரு எத்தனை குரூப் இருக்குது பார்த்தா உங்களுக்கு வந்து டோட்டலாக 10 குரூப் இருக்குது. இந்த 10 குரூப்லேயும் ரொம்ப சிம்பிள் தான். அங்கே மாதிரி தான். என்ன ஒன்று எக்ஸ்ட்ரா ஒன்றா இந்த குரூப் லேயர் கிளிக் பண்ணிட்டு கீழே பார்த்தா எடிட் குரூப் சொல்லிட்டு ஆப்ஷன் கிளிக் பண்ணிட்டு அட்ஜஸ்ட் வந்து பண்ணிங்கன்னா உள்ள ஒரு ரிமூவ்னு சொல்லிட்டு ஒரு க்ரீன் கலர் லேயர் இருக்கும். அங்கே சொன்ன மாதிரி இப்போ அந்த லேயர் கிளிக் பண்ணி கலர் வந்து போயிட்டு அந்த ஸ்டார்ட் ஃப்ரேம் கிளிக் பண்ணி பிக்கு செலக்ட் பண்ணிட்டு ப்ளஸ் கிளிக் பண்ணினா பிக்கு இந்த மாதிரி வந்து ஆட் வந்து ஆகிடும். ஓகேங்களா? நீங்கள் வந்து பேக் வந்து செக் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கான பிக்கு வந்து இது மாதிரி வந்து பர்ஃபெக்டாக உங்களுக்கு வந்து செட் வந்து ஆகிட்டு இருக்கும். ஓகே, அதே மாதிரி இங்கே என்னென்னா பேக்ரவுண்டு குரூப் இந்த இமேஜ் இருக்குல்ல, இந்த இமேஜும் மேலே குரூப் 1 ஆட் பண்ணுற இமேஜும் சேம் இமேஜ் வந்து ஆட் பண்ணுங்கள். ரிசல்ட் வந்து பர்ஃபெக்டாக வந்து கிடச்சிடும். நெக்ஸ்ட் வந்து நீங்கள் சைடில் இந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணி கேமரா ஆன் யூஸ்ஃபுல் ஆன் பண்ணிங்கன்னா உங்களுக்கான நான் செட் பண்ண மூவ் வந்து கிடச்சிரும். ஓகேங்களா? பிக்கை வந்து ஆட் பண்ணி ஒன் ஸ்டெப் பேக் வந்துட்டு மேலே பாருங்கள் ஒரு ஏரோக்கான பட்டன் கிளிக் பண்ணிட்டு வீடியோ டாப் செலக்டாக செக் பண்ணிட்டு எக்ஸ்போர்ட்ன்ற பட்டன் கிளிக் பண்ணி வீடியோ வந்து எக்ஸ்போர்ட் வந்து பண்ணிங்க. ஓகேங்களா?